காரியத்திற்கு கால் பிடிக்காதவர்கள் சிம்மராசிக்காரர்கள். வாழ்க்கையில கஷ்ட நிலையில சிங்கிளா போராடி சிகரத்தை தொட்டவர்களை சிம்மராசிக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பார்க்கிறவங்க கண்ணுக்கு தான் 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 இவங்க சிந்திக்கிறாங்க, ஏதோ தனக்கு தான் தெரியும்னு இவங்க வந்து பேசுறாங்க, தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள், ஆணவத்தோடு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனா சிம்மம்னாலே அவர்களிடத்துல அந்த வெற்றி பெறணும், வாழ்க்கையில எப்படியாவது மேல வந்துடணும், அந்த மேல வர்றது அதிகார திமிரோடு வரணும்.
சார், அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்கள் சார். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டயுமே வந்து ஓப்பனா வந்து சொல்ல மாட்டாங்க. இவங்க கிட்ட தான் சொல்லணும், செலக்ட் பண்ணி ஓகே இவங்க கிட்ட மட்டும் நம்ம ஷேர் பண்ணா போதும் அப்படின்னு சில உறவுகள்கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல அதுவுமே நமக்கு தலைகீழா மாறிடுது. ஸோ சிம்ம ராசிக்கு சரியான உறவுகள் அப்படின்னா யார் சார்?
முதல்ல சிம்ம ராசிட்ட ஒரு சிறப்பான குணம் இருக்கு. இந்த ராசி வந்து யாரையும் காக்கா பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, காலை தொடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, காரியத்திற்கு கால் பிடிக்காதவர்கள் சிம்மராசிக்காரர்கள். வாழ்க்கையில கஷ்ட நிலையில சிங்கிளா போராடி சிகரத்தை தொட்டவர்களை சிம்மராசிக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்மராசிக்கு வாழ்க்கையில் சிறந்தவர்களே ரொம்ப பிடிக்கும். சிம்மராசிக்கு இவங்க தனியா முயற்சி பண்ணி நிறைய பேரை சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, மக்கள் தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா காசு வைத்திருப்பவர்களை விட நிறைய மக்கள் செல்வாக்கை உருவாக்கி வைத்திருப்பவர்கள் மீது சிம்மராசிக்காரர்கள் பெரிய ஒரு அன்பு வச்சிருப்பாங்க.
ம்.
என்ன காரணம்னா, அதாவது மண்ணை மதிக்கிறதும் மக்களை மதிக்கிறதும் பொண்ணை மதிக்கிறதும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் பிறந்த பூமி, தன்னுடைய பூர்வீகம், தன்னுடைய குலப்பெருமை, தன்னுடைய தனித்திறன், தன்னுடைய தைரியம், தன்னுடைய தன்னம்பிக்கை, தன்னுடைய விடாமுயற்சி, தன்னுடைய வெற்றி அத்துணையும் சிம்மராசிக்கு. அதை பார்க்கிறவங்க கண்ணுக்கு தான் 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 இவங்க சிந்திக்கிறாங்க, ஏதோ தனக்கு தான் தெரியும்னு இவங்க வந்து பேசுறாங்க, தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள், ஆணவத்தோடு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனா சிம்மம்னாலே தனித்துவமான போராடி வெற்றி பெறக்கூடிய ராசிங்கிறதுனால மற்றவங்க கண்ணுக்கு அப்படி தெரியுது. இந்த குணம் சிம்மத்திட்ட இருக்கும். இந்த குணம் இருக்கிறவங்களெல்லாம் இவர்கள் நட்பாக இருப்பார்கள். இது சிம்மராசினுடைய குணம். அப்போ வாழ்க்கையில சார் நான் வந்து ஊரை விட்டு வந்தேன், ஒரு தொழிலை ஆரம்பித்தேன், இன்னைக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது சிம்மம். சார் அப்படி பார்த்தா மற்ற ராசிலாம் உருவாக்கலையா அப்படின்னு கேட்டால் சில சப்போர்ட் சிஸ்டம் இருக்கும்.
ம், ம்.
ஆனால் யாருமே இல்லைனாலும் நடுக்கடலில் தானாக தவித்து கொண்டிருந்தாலும் கரையேற துடிப்பவர்கள் சிம்மராசிக்காரர்கள்.
அவர்களிடத்துல அந்த வெற்றி பெறணும், வாழ்க்கையில எப்படியாவது மேலே வந்துடணும், அந்த மேலே வர்றது அதிகார திமிரோடு வரணும், அடிபணிய கூடாது அப்படிங்கிற எண்ணம் சிம்மராசிட்ட இருக்கும். அப்ப இவங்களுக்கு அரசியல் தலைவர்களும் அரசியல் ஆளுமைகளும் அந்த நாட்டினுடைய அரசனும் ஆண்ட அரசன் மீதும் பெரும்பான்மையா சிம்மராசி பாருங்க, அந்த ஒரு போன்ல கூட ஒரு படையெடுப்பு அவங்களுடைய காலத்துல வாழ்ந்த அந்த வீர தலைவர்களை, மருது சகோதரர்களை, அந்த வீர சத்ரபதி சிவாஜியை, வீரபாண்டிய கட்டபொம்மனை, பூலி தேவரை, முத்துக்கொணரை, அவங்க வந்து அவங்களுடைய அந்த சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட ரத்தம் சிந்திய தலைவர்கள் மீது பெரும் மதிப்பு வைத்தவர்கள்.
ம், ம்.
அவங்கள ரோல் மாடலா எடுத்து வாழ்க்கையில ஜெயித்து காட்டக்கூடிய பண்பு சிம்மராசிட்ட இருக்கும். அப்ப இவங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும்னா நீங்க ஒரு வீரனாக இருக்கணும். இவர்களிடத்துல ஒரு நட்பு பாராட்டணும்னு சொன்னா தைரியம் மிக்கவராக, தன்னம்பிக்கை மிக்கவராக இருக்கணும். அவங்கள பூரா சிம்மத்துக்கு பிடிக்கும். சரி, இதை பெண்களுக்கு சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னா, அதாவது எப்படி சொல்றதுன்னா, வாழுகின்ற வேலு நாச்சியார், வாழ்ற வீரமங்கை. சார், என் குடும்பத்துல கணவர் சம்பாத்தியம் இல்லை, அப்பா இல்லை, அல்லது இருந்தும் பலன் இல்லை, சொந்த பந்தம் ஆதரவு இல்லை, நான் சிங்கிள் லேடி, ஆனா 100 பேருக்கு நான் சாப்பாடு போடுவேன், 100 குடும்பத்தை நான் வாழ வைப்பேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தனித்துவம். சிங்க பெண்ணுன்னு சொல்றோம்ல, ஏன் வேற மான் பெண்ணுன்னு சொல்ல வேண்டியதானே, புலி பெண்ணுன்னு சொல்ல வேண்டியதானே, அது ஏன் சிங்க பெண்ணு அப்படின்னு சொல்றாங்க?
அதான்.
அந்த சிங்கம் எப்படி தனித்துவமாக காட்டிற்கு ராஜாவாக இருக்கிறதோ, ஒரு வீட்டிற்கு ராணியாக திகழக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அந்த கெத்து இவர்களிடத்துல இருக்கும். இவங்களை எல்லாம் இவர்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஆனா இவ்வளவு வீரம் இருக்குல்ல, அரசனும் தலை வணங்கும் இடம் அப்படின்னு இருக்கு. அரசன் யாருக்கு தலை வணங்குவார்? நாட்டிற்கே அரசன். யார்கிட்ட தலை வணங்குவார்? நல்ல ஆசானிடத்திலே தலை வணங்குவார், நல்ல குருவினிடத்திலே தலை வணங்குவார், வித்தைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவினிடத்திலே தலை வணங்கக்கூடியவர் தான் அரசர். கர்ணன் வித்தையை கற்றுக்கொள்வதற்காக குருவிடம் போய் சரணாகதி அடைந்து அதற்காக என்னெல்லாம் முயற்சி செய்து அந்த வித்தையை கற்றுக்கொள்ள முடியுமோ அத்தனை முயற்சிகளையும் பெற்றார். அர்ஜுனர் வித்தைகளை கற்றுக்கொண்டார். அதுபோல சிம்மராசிக்காரர்கள் ஒரு வித்தையை கத்துக்கணும்னு சொன்னா தான் தலைமையில இருக்கக்கூடிய கிரீடத்தை இறக்கி வச்சுட்டு தன்னுடைய எல்லா விஷயத்தையும் இறக்கி பணிவோட குருவிட்ட போய் சரணாகதி அடைகிற பண்பு சிம்மராசிட்ட இருக்கும். அப்ப குருவை மதிக்க தெரிந்தவர்கள் சிம்மராசிக்காரர்கள். குருனாலே உங்களுக்கு பிடிக்கும். அந்த குருங்கிறது தனக்கு சொல்லிக் கொடுக்கிற குரு மட்டும் கிடையாது. இவருனால அந்த சமுதாயம் நல்லா இருக்கு, ஓ இவர் கொஞ்சம் சரியா வழி நடத்தி கொண்டு போறார். அதாவது அந்த படை தளபதிகள், வழி நடத்தி கொண்டு போகக்கூடிய ஆசிரியர்கள், எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடியவர்கள், ஒரு கலையில் தேர்ச்சி பெற்றவர்கள், இவர்கள் மேலெல்லாம் சிம்மராசிக்கு அதீத அன்பும் கனிவும் பாசமும் இருக்கும். இவங்க மேல அதிக நட்பு, இவங்களெல்லாம் இவங்களை சுற்றி இருப்பார்கள். சார் அவர் பெரிய இசைக்கலைஞர் சார், அவர் பெரிய நாட்டிய கலைஞர் சார், அவர் பெரிய பாடகர் சார், அவர் பெரிய நடிகர் சார். ஆனால் அவர் கூட இருந்து நான் செல்ஃபி எடுத்தேன் சார், அவர் என்னை கூப்பிட்டார் சார், 10 பேர் இருக்கிற இடத்துல என் தோளில் கை போட்டார் சார், என் வீடெங்கும் தலைவர்களுடைய படம் இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு சிம்மராசிக்கு ஈஸியாக அமைஞ்சிடும். பெரிய பெரிய ஆளுகளை, பெரிய பெரிய நபர்களை, பெரிய பெரிய முக்கிய பிரமுகர்களை சந்தித்து உறவாடக்கூடிய, சமமாக இருந்து உணவருந்தக்கூடிய பாக்கியம் சிம்மராசிக்கு கிடைக்கும். இவர்களெல்லாம் இவர்கள் வீட்டிற்கு சகஜமாக வந்து போவார்கள். இது சிம்மராசிக்கு உண்டு. அடுத்தது, எடுத்து வைத்தாலும் கொடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
எல்லாமே இருக்கு, அனுபவிக்கணும்ல.
ஆமா.
100 ஏக்கர்ல நிலம் இருக்கு, ஆனா நான் படுத்திருக்கிறது ஓலப்பாயில படுத்திருக்கிறேன். நான் படுத்திருக்கிற இடத்துல இருந்து வானத்தை பார்த்தா நட்சத்திரத்தை எண்ணிரலாங்கிற அளவுக்கு ஒரு கஷ்டத்துல இருக்கேன். என் சொத்தெல்லாம் சிக்கல்ல மாட்டிக்கிச்சு. எனக்கு வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதுல இருந்து தீர்ப்பு வந்தாதான் அந்த சொத்து எனக்கு சொந்தம், நான் குடியிருக்கிற வீடு எனக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் சில கிரக அமைப்புகளால் சிம்மம் மாட்டிக்கொள்ளும். அப்படி இருந்தாலும் கூட பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பூமிகாரகன் அங்காரகன் இவர்களுக்கு துணையாக இருப்பதால், அந்த செவ்வாய்க்குரிய காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் இவர்களுக்கு துணையாக இருப்பதால், அந்த செவ்வாய்க்கு போர் வீரர்கள் என்று சொல்லக்கூடிய அம்சமாக இருப்பதால், இவங்களை பார்த்தாலே அந்த யூனிஃபார்ம் போட்டிருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய மதிப்பு வைக்கும் விதமாக சிம்மராசிக்காரர்கள் நடந்து கொள்வார். நிறைய இராணுவ நண்பர்கள், போலீஸ் காவலர் நண்பர்கள், உயர் அதிகாரிகள், நிறைய வழக்கறிஞர்கள், சட்டம் படித்தவர்கள், நீதிபதிகள், அத்துணை பேருடைய தொடர்பையும் சிம்மராசிக்காரர்கள் ஈஸியாக வைத்துக் கொள்வார்கள். அல்லது இவர்களிடத்திலே அவர்கள் ஈஸியாக வைத்துக் கொள்வார்கள். இதெல்லாம் சிம்மராசிக்கு ஒரு கை வந்த கலை. ஆனா சிம்மராசிக்காரர்களுக்கு சில நேரங்கள்ல நான் சொல்லக்கூடிய அந்த ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் எங்கேயாவது கிரகணப்பட்டு பாதிப்படைந்து அந்த சூரிய பகவான் தசையோ புத்தியோ நடத்துற காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அரசாங்க தொந்தரவு, அரசியல் பிரச்சனை, அரசியலில் தலைகாட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, அவமானப்படக்கூடிய நிலை, தொடர்ச்சியாக வெற்றி பெற்ற அரசியல் தலைவர்கள் கூட அந்த சிம்மராசியில் பிறந்திருப்பார்கள். ஆனால் இந்த சூரியன் பாதிப்படையும் போது மிகப்பெரிய தலைகுனிவுக்கு இவர்கள் ஆளாக வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை, அரசாங்க தண்டனையை அந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி விடுவார். அதே போல சிம்மராசிக்காரர்களுக்கு 5க்கு அதிபதி குரு பகவானா வர்ற அதே குருவே அஷ்டமாதிபதியா வர்றதுனால தன்னுடைய குழந்தையை கூட தான் பிள்ளை என்று சபையிலே சொல்ல முடியாத அளவிற்கு அந்த குழந்தை ஏதாவது பிரச்சனையில சிக்கிக்கொள்ளும், ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிக்கொள்ளும், ஏதாவது ஒரு தீய பழக்க வழக்கங்களில் சிக்கிக் கொள்வார்கள். அதை நினைத்து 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 ஊருக்கு ராஜாவாக வீட்டிற்குள்ளே அப்படியே பொத்தி குறுகி மனம் நொந்து வாழக்கூடிய நிலையில் சிம்மராசிக்காரர்கள் அதிகம் மாட்டிக்கொள்வார்கள். இந்த புத்திர காரகம்னு சொல்லக்கூடிய குருனால குருவிற்கு நகை, ஆபரணம், பணம், காசு சிம்மராசிக்கு காசு இல்லைனாலும் வாழ தெரியும், கௌரவம் இல்லாம வாழ தெரியாது. சிம்மராசிக்கு யாரையும் காட்டி கொடுக்க தெரியாது, ஆனா காட்டி கொடுத்தா யாரையும் மன்னிக்க தெரியாது. அப்ப இவர்களுக்கு அந்த குருங்கிற கிரகம் சபை நாகரிகம், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இழந்தால் வாழ தெரியாது. அப்ப இந்த நிலையை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். சரியா இருக்காரான்னு பார்த்துக்கணும் கட்டத்துல. அடுத்து சிம்மராசிக்கு இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலபுலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள், செவ்வாய் கிரகத்திற்கு நண்பர்கள்னு சொல்றோம், பங்காளிகள்னு சொல்றோம். வா வா பங்காளி, போ பங்காளின்னு பேசக்கூடிய அத்துணை உறவுகளும் செவ்வாயை குறிக்கக்கூடிய உறவுகள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு ரொம்ப ஈஸியாக அமையும். அண்ணன் புள்ள, சித்தப்பா புள்ள, பெரியப்பா புள்ள அத்துணை பேரும் இவர்களுக்கு ரொம்ப இணக்கமாக பழக்கமாக இருப்பார்கள். இந்த உறவுகள் இடத்துல சிம்மராசி நட்பையும் அன்பையும் அதிகப்படுத்திக் கொள்வதன் மூலியமாக வாழ்க்கையில் உயிர் காரகத்துவம் என்ற ஒரு மேன்மை ஏற்பட்டு மிகப்பெரிய நல்ல நிலைகளை இவர்கள் அடையலாம்.
Okay sir. இப்ப அவங்க கிட்டலாம் இவங்க என்ன மாதிரியான பழக்கத்தை வந்து மேற்கொள்ளணும் சார்? அது மட்டும் இல்லாம இப்ப அவங்களுக்கு நம்ம ஏதாவது உதவி பண்றோம் அப்படின்னா எந்த விதத்துல வந்து அவங்களுக்கு உதவி பண்ணா கரெக்டா இருக்கும் சார்?
சிம்மராசிட்ட ஒரு ஆளுமை திறன் இருக்கு, ஒரு லிமிட் இருக்கும், இவ்வளவுதான் என்னால் முடியுங்கிறது இருக்கும். அந்த லெவலை மீறி இவங்க மனசாட்சி சொல்றதை தடுத்து இவங்க அந்த எல்லைக்கோட்டை மீறி ஒருத்தருக்கு அடிபணிந்தாலோ உதவி செய்தாலோ நிச்சயமாக வம்பில் மாட்டிக்கொள்வார்கள். ஒரு ஸ்கேல்னு சொல்றோமே, ஒரு அளவுகோல் இருக்கணும்.
ஆமா. ஆமா.
அதை சிம்மராசி கடைபிடித்தாலே மேற்கண்ட உறவுகளால் பிரச்சனை இல்லை.
சார், சிம்ம ராசிக்காரர்கள் வந்து ஒரு அளவுகோல் மாதிரி தன்னோட வாழ்க்கையில வந்து அவங்களே அவங்களுக்கு ஒரு அடிக்கோடிட்டு வாழ்ந்தா அந்த வாழ்க்கை வந்து சிறப்பா அமையும் அப்படின்னு ரொம்ப அழகாவும் தெளிவாவும் சொன்னீங்க.
நிச்சயம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி. குருவாழ்க, குருவே துணை.